ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரெண்டாவது நாள். காலையிலே வந்து நாலு மணிக்கே என்னுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லபடியாக எழுந்து குளிச்சுட்டு வந்து கேட்டெல்லாம் திறந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திர சூடேஸ்வரர் கோபுரம் வந்து நல்லா தெரியுது. கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் காமிச்சிருக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கையெடுத்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நெல வாசல்லாம் கூட்டி தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். ஆனால் இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம் வந்து போடலை. வெத்தலை தீபம் வந்து போட இன்னும் கொஞ்ச நாள் போகணும், அதுக்கப்புறம் தான் வந்து வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அது ஸ்டார் கோலம் போட்டு கலர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசலில் வந்து அந்த தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டுட்டு மஞ்சள் வாசப்படிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு தீபம் ஏற்றிட்டு அந்த வந்து பூஜையை வந்து செஞ்சாச்சு. முதல்ல நிலைவாசலில் ரெண்டு தீபம், அதுக்கப்புறம் சாமி படத்துக்கிட்ட மூணு தீபம். இப்படி தான் நான் ரெண்டு நாளாக வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை செஞ்சிருக்க வரேன். எப்படி வேணாலும் செய்யலாம், நம்மளோட விருப்பம்தான். நான் வந்து அஞ்சு தீபம், இதோட சாமி படத்துக்கிட்ட மூணு தீபம், நிலைவாசலில் ரெண்டு தீபம், அஞ்சு தீபம் கணக்கு பண்ணி நான் வந்து ஏற்றிட்டு வரேன். எத்தனை தீபம் ஏற்றுறோங்கிறத விட மனசு திருப்தியாக மன நிம்மதியோட எந்த ஒரு க கெட்ட எண்ணமும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதே போல் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு தீபம் ஏற்றி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செஞ்சாலும் நம்ம என்ன நினச்சி வேண்டுமோ அது நடக்கும். இது எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, வீட்டு வா நிலைவாசல் கிட்ட நின்னாலே வந்து சந்திரசூடேஸ்வரர் கோபுரம் வந்து நல்ல தெரியுது. இதுதான் கடவுள் எனக்கு கொடுத்த வரம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.